அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடியுடைய அரசு கவிழ்கிறது, தேர்தலுக்கு தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி நாள் குறித்த மூத்த தலைவர் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் களம் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்கு, பரபரப்பான சூழ்நிலையில் நிலவி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அனைவர் மத்தியிலையும் ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது பற்றின முழு விளக்கம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத மாதிரியான பல சுவாரஸ்யமான முக்கியமான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவில் பாஜக 242 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றாங்க. தேர்தலுக்கு முன்பு 400 இடங்களில் வெற்றி பெறுவோம், தனி பெரும்பான்மையுடன் வரலாறு வெற்றியை பதிவு செய்து ஆட்சியை அமைப்போம் அப்படின்னுலாம் பாஜக தலைவர் முழக்கமிட்டு வந்திருந்தாங்க. இப்படியான சூழ்நிலையில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் கூட பாஜக வெற்றி பெறலை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தும் வந்திருந்தாங்க. மேலும் தற்போதைய பாஜக தனது கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைத்திருக்கிறதுனால இந்த ஆட்சி எப்போது வேண்டுமானாலும் கவிழலாம், கவிழ்க்கப்படலாம் என்றெல்லாம் எதிர்கட்சி தலைவர்கள் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில பிரதமர் மோடி தலைமையிலான இந்த கூட்டணி அரசு மிகவும் வலுவிழந்து இருக்கு அப்படின்னு RJD கட்சியின் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்திருக்காரு. மேலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் எப்போது வேண்டுமானாலும் பிரதமர் மோடி தலைமையிலான இந்த கூட்டணி ஆட்சியை கவிழலாம், எதற்கும் தேர்தலுக்கு தயாராக இருங்க அப்படின்னு தனது தொண்டர்களுக்கு லாலு பிரசாத் யாதவ் அறிவித்திருக்காரு. மத்தியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி கவிழ்க்கப்பட்டாலும் மீண்டும் பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சியை அமையவே வாய்ப்பும் இருக்கிறதா. எப்படி பார்த்தாலும் சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி பாஜகவின் கூட்டணி கட்சிகள், ஏன் இந்தியா கூட்டணி கட்சிகள் கூட மீண்டும் பாஜகவை ஆட்சி அமைக்க ஆதரவளிக்கும் நிலை உருவாகலாம். இருந்தாலும் தற்போது இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி ஆட்சியை மக்கள் மத்தியில் ஒரு வலுவில்லாத ஆட்சி என்பதை கட்டமைக்கக்கூடிய வகையில் காங்கிரஸ் உள்ளிட்ட அதன் கூட்டணி கட்சிகள் இந்த பிரச்சார யுத்தியை முன்னெடுத்துள்ளதாக பாஜக தரப்புல தெரிவிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் அதாவது RJD நிறுவன நாள் விழா பாட்னாவில் நடந்திருக்கு. விழாவில் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில் RJD நிறுவனர் லாலு பிரசாத் யாதவ் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கட்சியின் ஆணி வேறான தொண்டர்களுக்கு ஒரு செய்தியை இங்க சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மக்களவை தேர்தல் எப்போது வேண்டுமானாலும் வரக்கூடும். அதற்கு தொண்டர்கள் தயாராக இருக்க வேண்டும். மத்தியில் ஆளக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மிகவும் மோசமான நிலையில இருக்காங்க. பலவீனமான அரசாக அது இருக்கு. அந்த கூட்டணி அரசு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்குள்ள கவிழ்ந்துவிடும். அதனால தொண்டர்கள் தேர்தலில் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டியது முக்கியம். இங்க இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தள கட்சி தங்களுடைய கொள்கைகளில் இருந்து சமரசம் செய்து கொண்டு ஆட்சி அதிகாரத்துக்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்காங்க. ஆனா ராஷ்டிரிய ஜனதா தளம் எப்போதும் தனது கொள்கைகளை விட்டு கொடுக்காது. இப்போதும் இதற்கு முன்பும் பாஜகவிடம் நாங்க மண்டியிட்டதும் கிடையாது. கடந்த மக்களவை தேர்தலில் நம்முடைய கட்சியின் வாக்கு சதவிகிதம் 9% அதிகரித்திருக்கு. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் 6% குறைந்திருக்கு. இன்று நாம 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கோம். எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் இதைவிட அதிகமாகவே பெறுவோம். கடந்த தேர்தலில் நமது கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து 9 இடங்களில் வென்றோம் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது மற்றொரு புறம் நம்பிக்கை துரோகி என்ற பெயரும் மிகவும் பொருத்தமானவர் பழனிசாமி. அதிமுகவுக்கு அடிமையாக இருப்பதற்காக நாங்க அரசியல் செய்யல அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கார். விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட திருவாமத்தூரில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அண்ணாமலை அதுக்கப்புறமா செய்தியாளர்களையும் சந்தித்து பேசியிருக்காரு. செய்தியாளர்களிடம் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயாராக இருக்காரா இல்லையா என்பதை முதல்வர் ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முதல்வருக்கு துளியும் மனம் கிடையாது. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அனுமதி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும் அனுமதி இல்லையா? சிலர் சுய லாபத்துடன் செயல்பட்டு அதிமுகவை அழித்து கொண்டிருக்காங்க. 4-5 தலைவர்களின் சுய லாபத்துக்காக அவர்களின் அதிகாரத்துக்காக அதிமுகவை அழித்து கொண்டிருக்காங்க. இதனால மனமுடைந்த அதிமுகவினர் கட்சி மாறி வந்துட்டு இருக்காங்க. நம்பிக்கை துரோகி என்ற வார்த்தை பழனிசாமிக்கே பொருந்தும். அவரை பிரதமர் மோடி தனது பக்கத்துல அமர வைத்தார். ஆனா தன் மீது நம்பிக்கை வைத்த பிரதமர் மோடியின் முதுகிலேயே குத்தியவர் தான் பழனிசாமி. பாஜகவை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிய பழனிசாமியால் மக்களவை தேர்தலில் பல இடங்கள்ல அதிமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்திருக்காங்க. அதிமுகவின் கோட்டை அப்படின்னு கருதப்படும் கோவையிலேயே 3 சட்டப்பேரவை தொகுதிகளில் அந்த கட்சி டெபாசிட் இழந்திருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலின் போது பழனிசாமி என்னிடம் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்காரு. அப்போது ஈரோடு என்னுடைய கோட்டை, அதனால நாங்கள் அங்கே போட்டியிடுறோம். ஓ பன்னீர்செல்வம் தரப்புல வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் அப்படின்னு அவரிடம் கூறுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டாரு.
தோல்வி அடைவோம் அப்படின்னு தெரிந்தோம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டது ஏன்? தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாததற்கும் பழனிசாமி புது புது காரணங்களை சொல்லி வந்துட்டுருக்காரு. 2026வது ஆண்டும் சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருந்தா அப்போது நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலையும் அவர் புறக்கணிப்பாரா? 2024 சட்டப்பேரவை தேர்தலின் போது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கம் சீராகி விடுமா? அதிமுக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட்டமே வர்றது இல்லை. அந்த கட்சி சிறிது சிறிதாக கரைய தொடங்கியிருக்கு. தன்னுடைய கட்சியை காப்பாற்ற முடியாத பழனிசாமி எனக்கு அறிவுரை கூற தேவை கிடையாது. அதிமுகவுக்கு அடிமையாக இருப்பதற்காக நாங்கள் அரசியல் செய்ய வரல. பாஜகவுக்கும் எனக்கும் பாடம் எடுக்கும் அருகதை பழனிசாமிக்கு கிடையாது அப்படின்னு அண்ணாமலை கூறியிருக்கார். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பலவீனமாக இருக்கக்கூடிய பாஜக அரசு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கவிழ்ந்துவிடும் அப்படின்னு பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் ஆருடம் கூறியிருக்காரு. பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் நிறுவன நாள் விழா பாட்னாவில் நடந்த நிலையில விழாவில் RJD கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அப்படின்னு ஏராளமானோர் கலந்து கொண்டாங்க. கட்சி தொண்டர்கள் மத்தியில் RJD கட்சியின் நிறுவனர் லாலு பிரசாத் யாதவ் பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, லாலு பிரசாத் யாதவ் நமது கட்சியுடைய ஆணிவேரான தொண்டர்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மக்களவை தேர்தல் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், அதற்கு தொண்டர்கள் தயாராக இருக்கணும். மத்தியில் ஆளக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மிகவும் மோசமான நிலையில இருக்கு. இரு மாநில கட்சிகளுடன் சேர்ந்து அமைந்திருக்க கூட்டணி கட்சி பலவீனமான அரசாக அது அமைந்திருக்கு. இந்த கூட்டணி அரசு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்குள்ள கவிழ்ந்துடும். அதனால தொண்டர்கள் தேர்தல் பணியாற்ற தயாராக இருங்க. இங்க இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தள கட்சி தங்கள் கொள்கையில இருந்து சமரசம் செய்து கொண்டு ஆட்சி அதிகாரத்துக்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்காங்க. ஆனா ராஷ்டிரிய ஜனதா தளம் எப்போதும் தனது கொள்கையை விட்டு கொடுக்காது. இப்போதும் இதற்கு முன்பும் பாஜகவிடம் நாங்க மண்டியிட்டதும் கிடையாது. கடந்த மக்களவை தேர்தலில் நமது கட்சியின் வாக்கு சதவிகிதம் 9% அதிகரித்திருக்கு. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் 6% குறைந்திருக்கு. மக்களவை தேர்தலில் நமது கட்சியின் செயல்பாடு குறித்து மறு ஆய்வு செய்திருக்கோம். நமது கட்சி திருப்திகரமாகவே செயல்பட்டும் இருக்கு. இன்றும் நாம 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கோம். எதிர்வர தேர்தல்களில் இதைவிட அதிகம் பெறுவோம். கடந்த தேர்தலில் நமது கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து 9 இடங்களில் வென்றோம் அப்படின்னு தெரிவித்திருந்தார். லாலு பிரசாத் யாதவின் மகனும் பீகாரின் முன்னாள் துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாஜக தலைமையிலான இரட்டை என்ஜின் என்ஜியின் ஆட்சியில் ஒரு என்ஜின் ஊழலை இயக்குகிறது, மற்றொரு குற்றங்களை ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் நீட் வினாத்தாள் கசிவு, தொடர் பால விபத்துக்கள், பீகாரில் நடக்கும் கொலை குற்றங்களுக்கு நிதிஷ்குமார் அரசு என் மீது வீண் பழி சுமத்துறாங்க. அவர்களிடம் ஆதாரங்கள் இருந்தால் என்னை கைது செய்யட்டும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றியது. இருந்தாலும் பாஜக தனியாக 240 இடங்களில் மட்டுமே வென்றதால தனி பெரும்பான்மை பெறல. இதையடுத்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு கட்சிகளின் ஆதரவுடன் கூட்டணி அரசு அமைத்திருக்காங்க.